ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். அதிரசம் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே அதிரசம் பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த அதிரசம். இந்த அதிரசத்தை வந்து எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்ப்போமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு அரை கிலோ அரிசி எடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் காய வச்சுக்கிறலாமுங்க. ஒரு பத்து நிமிஷம் போட்டாலுமேவும் நல்லா காஞ்சிரும். இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ வந்து இந்த அரிசியை வந்து மிக்சி சாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா கொர கொரப்பாக தாங்க அரைக்கணும், வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. நம்ம வந்து அரைச்சிட்டு ஒரு சலடையில் போட்டு சலிச்சுக்கிறலாம். ஏண்டா அதில் வந்து அரிசி அரிசியாக கிடக்கும். அந்த அரிசி கிடந்துச்சுன்னா அதிரசம் சுடுற போச அது உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வச்சு நம்ம பார்த்து தானுங்க அரைக்கணும், சலிச்சிடணும். ஒரு அரை கிலோ அரிசிக்கு வந்து ஒரு முந்நூற்றம்பது வெல்லம் எடுத்தால் சரியாக இருக்கும். முந்நூற்றம்பது இனிப்பு வேணுன்றவங்க ஒரு நானூறு கூட எடுத்துக்கிடலாம். இது வந்து தண்ணி வந்து அளவாக சேர்த்தா போதும், நம்ம கம்பி பதம் பார்க்க தேவையில்லைங்க. இப்போ வந்து நான் ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிட்டேன். பாவுலேயே ஏலக்காய் சேர்த்தோம்னா நல்லா மணமாக இருக்கும். அது வச்சு தான் சேர்த்துக்கிட்டேன். சுக்கு சேர்க்கலைங்க, ஏலக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பா வெல்லத்தை வந்து இறக்கி வச்சுட்டு வடிகட்டிக்கிறலாம். இதில் வந்து கல் மண்ணெல்லாம் இருக்குமுங்க. மண்டை வெல்லத்துலண்டா கல் மண் இருக்காது. இதில் வந்து தூசி அதிகமாக இருக்கும். அது வச்சு தான் நான் வடிகட்டுறேன். வடிகட்டி இதை ஓரமாக வச்சுக்கிறலாம். அதை வச்சுட்டு மாவில் வந்து இந்த வெள்ளைப்பாகை சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறலாமுங்க. மாவு வந்து கட்டி இல்லாமல் கலக்கணும். நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து சோடாப்பு சேர்த்துக்கிறலாம். சோடாப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். நல்லா கலந்துட்டு மூடி போட்டு வச்சிடலாமுங்க. இந்த பருவத்துக்கு கலந்தால் போதும். இது பார்க்க தாங்க தண்ணியாக இருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு நாள் கழிச்சிட்டு நம்ம எடுத்தோம்னா மாவு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இந்த பருவத்துக்கு கலந்து வச்சிடலாம். மூடி போட்டு வச்சிடலாம். நான் வந்து ரெண்டு நாள் ஆகலைங்க, நான் மறுநாத்தே எடுத்துட்டேன். எடுத்து பார்த்தப்போ இப்படி தான் இருந்துச்சு மாவு. கொஞ்சம் இலக்கமாக இருந்துச்சு. அது வச்சு கொஞ்சோண்டு அரிசி பொடி சேர்த்துக்கிட்டுங்க. ஏன்னா நான் வெல்லம் வந்து அதிகமாக தான் சேர்த்துருந்தேன். ஒரு நானூறு கிராம் சேர்த்துருந்தேன். ஆனால் அந்த இனிப்புக்கும் இந்த மாவும் கரெக்டாக தான் இருந்துச்சு. இந்த மாவை போட்டு பிசைய விட்டியும் கரெக்டாக வந்துருச்சு. நம்ம தட்டி போடுறதுக்கு பருவத்தில் வந்துருச்சு. அதே போல் மாவு வந்து இலக்கமாக இருந்தால் அரிசி பொடியை நம்ம சேர்த்துக்கிடலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த அரிசி பொடியை நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து தட்டி போடுறதுக்கு வந்து நான் கவரு தான், பிளாஸ்டிக் கவரு தாங்க எடுத்திருக்கேன். வாழை இலையில கூட நம்ம தட்டி போட்டுக்கிறலாம். தண்ணி தடவிக்கிறணும். அடிக்கடி தண்ணி தொட்டு நம்ம மாவை எடுக்கணும். இல்லாட்டி கையில் மாவு ஒட்டிக்கும். தண்ணி தொட்டுக்கிறலாம், இல்லாட்டி எண்ணெய் கூட நம்ம தொட்டுக்கிறலாம்.
அப்படியே தட்டி ஒரு ஓட்டையை போட்டு அப்படியே எண்ணெயில் எடுத்து போட்டோம்னா அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. மாவு ரெடி பண்ணுறதுக்கு தாங்க கஷ்டம், அதிரசம் சுடுறதுக்கெல்லாம் கஷ்டமே கிடையாது. ஒரு பத்தே நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு சுட்டு வச்சிடலாம். எல்லாருக்குமே சின்ன வயசு தீபாவளி தாங்க ஞாபகத்தில் இருக்கும். அதே போல் எனக்கும் சின்ன வயசில் தீபாவளிலாம் நாங்கள் கொண்டாடி இருக்கோம். அப்போக்குள்ளே எங்கள் அம்மா வந்து பலகாரம் சுட்டிருக்காங்க. இந்த அதிரசம் தாங்க சுட்டாங்க. இந்த அதிரசம் வந்து சின்ன வயசில் நான் நல்லா சாப்பிடுவேன். அது வசியவும் எங்கள் அம்மா அடிக்கடி சுடுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுட்ட அதிரசம் எனக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்குங்க. ஒரு அஞ்சு வயசு இருக்குங்க எனக்கு. அப்போக்குள்ளே தான் எங்கள் அம்மா வந்து அதிரசம் சுட்டாங்க. அதிரசத்துக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு வச்சுட்டாங்க. ஆனால் மாவை ஊற வைக்கலன்னு நினைக்கிறேனுங்க. அந்த அதிரசம் பூரா கட்டியாக வந்துருச்சு. எடுத்து வாயில் வைக்கிறோம், கடிக்க முடியல அந்த அதிரசத்தை, பல்லே போயிரும் போல் இருந்துச்சு. ஒரு படத்தில் வந்து ரஜினி சாரு எள்ளு சூடை சாப்பிட்றாரு அதே போல் தாங்க எங்கள் வீட்டில் அந்த அதிரசம் நடந்துச்சு. அதிரசம் சாப்பிட்ற மோச அவ்வளவு கட்டியாக இருந்துச்சு. ஆனால் அந்த அதிரசத்தை சாப்பிட்ற மோச நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கடலெண்ணெயில் தான் அப்போயெல்லாம் சுடுவாங்க பலகாரங்கள்லாம். ஓயில்லாம் அப்போ கிடையாது. கடலெண்ணெய் நல்லெண்ணெய் அதில் தான் சுடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவை ஊற வைக்காமல் நம்ம சுட்டது வாசி தான் அது அப்படியே கட்டியாக வந்துருச்சு. அந்த இதை மறக்கவே முடியாதுங்க. அப்புறமா அதிரசம்லாம் அவங்களாம் நல்லா பழகிட்டு நல்லா சுட்டு கொடுத்தாங்க. அது வேறு விஷயம். ஆனால் அன்னைக்கு திண்ட அதிரசத்தை இன்னும் மறக்கவே முடியாதுங்க. பாருங்கள், சூப்பராக அதிரசம் ரெடி ஆயிருச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், அதிரசம் நல்லாவே வரும். பாகுபதம்லாம் தேவையே இல்லைங்க. நம்ம இதே தண்ணியை மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சிட்டோம்னா, மாவு போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக வரும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் மக்களே. பாய் மக்களே.